ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனது மிகப்பெரிய திருப்பமும் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பமும் நிறைவேறும் அதிர்ஷ்ட நாளாக இந்த சனிக்கிழமை அமையப் போகின்றது தங்கமே. உனக்கான நல்ல பாதையை வகுத்து கொடுப்பவன் நான். நீ முன்னேறிக் கொண்டே செல்லும் போது உனது பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து முயன்று கொண்டே இரு தங்கமே. எல்லாம் இனிமேல் உனக்கு நன்மையாகவே நடக்கப் போகின்றது. மாற்றம் கண்டு மிரளாமல் அதனை எதிர்த்து நின்று போராடு தங்கமே. விரைவில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றி காணப்போகின்றாய். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த வெற்றியையும் சந்தித்ததில்லை. அவ்வாறு வெற்றி பெற்றாலும் என்னால் முழுமையாக அதை அனுபவிக்க முடியாமல் பல கஷ்டங்கள் என் மனதில் இருக்கின்றது. எப்பொழுதப்பா நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா தங்கமே. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரவிருக்கின்றது. என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. ஆனால் நீயோ என்னை முழுமையாக நம்பவில்லை. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். ஒரு செயல் நடக்க கால தாமதம் ஆனாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நான் நடத்தி காட்டுவேன். உனக்கு பின்னால் இருந்து பேசுபவரை நினைத்தெல்லாம் நீ மனம் வருந்தாதே தங்கமே. உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க இறைவனான நான் முடிவெடுத்து விட்டேன். நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதம் உனக்கு நடக்கவிருக்கின்றது தங்கமே. எந்த நேரமும் நீ என்னை பற்றியே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பெயரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப்போகின்றாய். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான், மற்றவர்களை நேசி, மற்றவர்களுக்காக யோசி. ஆனால் கிடைக்காத அன்பை எதிர்பார்க்காதே. பிறர் உன்னை இகழ்ந்து பேசுகிறார்கள் என்றால் நீ அதற்காக வருத்தம் கொள்ளாதே. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களுக்கெல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையுமே காட்டாதே. எழுந்து காலூன்றி நில் தங்கமே. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். சறுக்களிலிருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன் வளர்ச்சியைக் கண்டு பிரமிக்கும் அளவிற்கு உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் அழைத்து செல்ல போகின்றேன் தங்கமே. நீ இவ்வுலக வாழ்க்கையில் சாதிக்கப் போகின்றாய். உனக்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருந்து உன்னுடைய அத்தனை கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் தங்கமே. உன் மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை தங்கமே. கண்டிப்பாக ஒரு நாள் நீ விரும்பியதை நீ அடைந்தே தீருவாய். கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் வாழ்க்கையை இனிதாக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் இனி இனிமையாக இருக்க போகின்றது. இனி உனக்கு நான் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.